முருகப்பெருமான் துணை. மகான் கோரக்க மகரிஷி அருளிய துல்லிய ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. அண்ணலே கலியுக வள்ளலே அவதார ஞான தேசிகனே மண்ணுலகம் ஞானயுகமாகிட மாதவ தர்மசக்தி கொண்டு கொண்டுமே அவதாரம் புரிந்த குருராஜனே ஆறுமுக அரங்கனே உண்டான உன் பெருமை கூறி உலகத்தில் சோபகிருது கலைத்திங்கள் திங்களிலே வியத்திகதி புகர்வாரம் சோபகிருது வருடம் தை மாதம் பனிரெண்டாம் நாள் இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. துல்லிய ஆசிதனை கோரக்கரும் ஓங்கார உலகம் அமைய உரைப்பேன். ஓங்கார குடில் படைத்த அரங்கனே அரங்கனே உன் குடில் தன்னை ஆறுமுகனோடு மகா சக்திகளும் வரங்கள் தனை தந்து காத்து வர வணங்கி வரும் மக்களின் மக்களின் வேண்டுதல் அனைத்துமே மார்க்கமுடன் நிறைவேறுமப்பா. தேக்கமின்றி உன் குடிலமுதை திருவருள் கூட்டி அருளமுதாக்கி ஆக்கியே ஞானிகள் சக்தி தர அணுகி குடிலமுது உண்பவர்க்கு தாக்கிய பிணிசோடை ஏவலும் தானாக விலகி சர்வ பலமாகும். ஆகவே மனசலனும் சோடை ஆக்கினை மாயை துன்பம் அகற்றும் மகான் உன் கரங்கள் படவே மக்கள் ஏற்கும் மகாமந்திர தீட்சையாலே தீட்சையாலே முன் சென்ம வினையோடு தீட்டும் மும்மல குற்றமும் அகலும். மாட்சிமைப்பட அரங்க மகான் உன் மாதர்ம சக்திதனை அறிந்து அறிந்துமே கலியுக மக்கள் அதன் வழி பொருளுதவி செய்து அறிந்துமே தொடர்ந்து வர ஆன்மா பலம் பெறும் தர்மத்தால் தர்மத்தால் தன்னை சுத்தி செய்வதுடன் தானம் தருபவர் பெறுபவரென கருமவினை அனைவருக்கும் விலகி கலியினில் பெருமாற்றம் நிகழும் நிகழும். நீ நான் என்ற சுயநல நிந்தனை தீ கருகி நாம் எனும் மிகையான சமத்துவ பொதுநலம் மேலோங்கி ஞானயுக மாற்றம் காணும். துல்லிய ஆசிமுற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே. மக